உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒரு வீடியோ வந்து ஒரு வீதி விபத்து. இது எங்கே எப்போது நடைபெற்றது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக நான் பார்க்க சொல்ல இருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது இலங்கையில் நடைபெற்ற இன்றைய நாளுக்கான மிக மோசமான ஒரு விபத்தாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதிகமாக சோசியல் மீடியாவில் இது பற்றி தான் அதிக பேர் பேசி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் இலங்கை வடக்கு மாகாணம் vavuniya என்கிற ஒரு பிரதேசத்தில் இந்த வீ வீதி விபத்து இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக vavuniyaவுடைய இரட்டை கழுகுண்ண மடுவ பகுதியில் தான் இன்று இடம்பெற்ற இந்த வீதி விபத்து. போலீசாருடைய கட்டளையை மீறி பயணித்த சிறிய லொரி வாகனம் ஒன்று தொடர்ந்து இந்த லொரியை பின்ப பின்தொடர்ந்து போன போலீசாரை வேண்டுமென்றே இடித்து அவர்களை தள்ளிவிட்டு தப்பி ஓடிய காட்சிதான் இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான போலீஸ் அதிகாரிகள் விபத்துக்குள்ளாகி vavuniya police நிலையத்திலே அவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக மேலதிக செய்திகள் தெரிவிக்கிறது. பொதுவாக மோட்டார் சைக்கிளை விபத்துக்குள்ளாக்கிய போது போலீசார் அதிகாரி இருவரும் தூக்கி வீசப்பட்டு அந்த வீதியிலே வீதியோரமாக தூக்கி வீசப்பட்ட ஒரு துப்பாக்கிய நிலையை காணும்போது நமக்கே மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கிறது. இதை பின்னால் வந்த ஒரு வாகனம் படம் பிடித்திருக்கிறது. இப்போது நீங்கள் பார்க்கலாம், அந்த சிறிய ரக சிறிய ரக லொரியினை முந்தி சென்று பிடிப்பதற்கு முற்பட்ட போது அங்கே வேண்டுமென்றே அந்த லொரி போலீசாருடைய மோட்டார் சைக்கிள் இடித்து இரண்டு பேரும் வீதியின் இரு மருங்கிலும் அங்கே தூக்கி வீசப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் லொரியில் சிக்கி இழுத்துச் செல்லப்படுகிற அந்த காட்சி பின்னால் வந்த வாகனத்திலே மிக அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போது நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். விபத்தில் காயமடைந்த இரண்டு போலீசாரும் தற்போது vavuniya வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பூகோய பாலத்துக்கு அருகில தான் இராணுவ முகாம் அந்த இருந்த பக்கத்தில் தான் இந்த சந்தேக நபர்கள் ஓடி தப்பி இருக்கிறாங்க. இதனை அவதானித்த இராணுவத்தினர் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இப்போது போலீசாருடைய ஒப்படைத்திருக்கிற இந்த நிலையில இரண்டு அந்த சந்தேக நபர்களும், அதாவது இவரோடு தொடர்பட்ட ஒருவர் தான் சாரதியாக இருந்தாலும் இன்னும் ஒருவர் இருந்திருக்கிறார். இரண்டு பேரையும் vavuniya நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் vavuniya இரட்டை பெரிய குளத்தினுடைய போலீசார்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். உண்மையில் இலங்கையை பொறுத்தவரையில் போலீசார் எவ்வாறான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் அர்ப்பணிப்பாக செய்கிறார்கள். உண்மையில் இது தொடர்பாகவும் நான் ஒரு காணொலியை என்னுடைய வலையொலி பக்கத்தில் நான் இதுக்கு முன்பு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பே பதிவு செய்திருந்தேன். உண்மையில் அவர்களுடைய அர்ப்பணிப்பு முக்கியமாக இலங்கையை பொறுத்தவரையில் அந்த குற்றச்செயலோடு ஈடுபடுகிறவர்களை தொடர்ந்தும் ஒரு முனைப்போடு அவர்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். அவர்களுக்கு பெரிய ஒரு சல்யூட்.